அவளோட தேர்ட் birthday வை நாங்கள் எப்படி சிம்பிளாக கொண்டாடணும்னு பார்க்கலாமா? ஸோ அவள் எந்திரிச்ச உடனே குளிக்க வச்சுட்டு சாமி கிட்ட வாங்கி வச்சுருந்த பொருளெல்லாம் வச்சு ட்ரெஸ்ஸையும் அவட்ட கொடுத்தாச்சு. ஸோ இதுதான் அவளோட அவுட்ஃபிட்டு. ஸோ கிளம்புன உடனே சாப்பிட்டுட்டு மார்னிங் கோயிலுக்கு கிளம்பிட்டோம். நாங்கள் அடிக்கடி போகிற ரெண்டு கோயில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா திண்டுக்கல்லில் அபிராமன் கோயில் அண்ட் கோட்டை மாரியம்மன் கோயில். இந்த தடவை கோட்டை மாரியம்மன் கோயில் தான் போயிருந்தோம். போயிட்டு சாமி கும்பிட்டுட்டு அங்கே கொஞ்ச நேரம் உட்காந்துருந்தோம். அதுக்கப்புறம் பாப்பாக்கு kolusu வாங்கணும்னு ரொம்ப நாளாக யோசிச்சுட்டே இருந்தோம். ஸோ அதை இன்றைக்கி gift பண்ணிடலாமே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க டேடிக்கு கடைக்கு போனாங்க. ஸோ அங்கே போயிட்டு அப்படியே கொலுசை கடையிலேயே வச்சு போட்டுகிட்டே வந்துட்டோம் ரிட்டர்னு. அதுக்கப்புறமா அவங்களுக்கு பிடிச்ச gift ஏதாவது வாங்கி கொடுக்கலாம், அவங்கள கூப்பிட்டு போயே வாங்கிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு டிமார்ட்டு தான் போயிருந்தோம். ஸோ அவங்க ரெண்டு பேருக்கும் பிடிச்ச gift வாங்கி கொடுத்துட்டோம். அதுக்கப்புறம் வீட்டுக்கு வந்து கேக் செலிப்ரேஷன். பட் கேக்கில் நாங்கள் ஒரே ஒரு கண்டிஷன் வச்சுருந்தோம், ஹோம்மேட் கேக்காக தான் இருக்கணும்னு. ஏன்னா பாப்பா நல்லா கேக் சாப்பிடுவா. நாங்கள் திண்டுக்கல்லில் ஐஷு ஹோம் பேக்ஸ் இவங்ககிட்ட தான் வாங்கியிருந்தோம். இவங்களோட டீட்டெயில்ஸ் கீழே தரேன். இவங்களோட கேக் ரொம்ப சூப்பராக இருந்தது. அந்த ஹோம் பேக்குங்கிறத நம்மளால் வந்துட்டு அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்க முடிஞ்சது. அவ்வளோ ஜூஸியாக ஃப்ரெஷ்ஷாக இருந்தது. அண்ட் இவங்ககிட்ட ப்ரிசர்வேட்டிவ்ஸ் எதுவுமே ஆட் பண்ண மாட்டேங்கிறாங்க. ஸோ நீங்கள் திண்டுக்கல்லில் வந்துட்டு கேக்ஸ் ஹோம் பேக்கர்கிட்ட அதுவும் அஃபோர்டபுளான ரேஞ்சில் வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறேங்க, இவங்ககிட்ட மஸ்ட்டு ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ மார்னிங் இருந்து இந்த ப்ராசஸ் முடிக்கவே வந்துட்டு டுவெல் ஆகிடுச்சு. அதுக்கப்புறம் கேக் கட் பண்ணிட்டு தான் சமைக்கவே ஆரம்பித்தோம். அவங்களுக்கு பிடிச்ச ஒரு நாலஞ்சு டிஷ்ஷை வந்துட்டு செஞ்சுருந்தோம், நானும் என் ஹஸ்பண்டும் சேர்ந்துட்டு. ரொம்ப பிடிக்கும்னு சொல்லிட்டு ரோஸ் மில்க் ஃப்ளேவரில் தான் கேக் வாங்கியிருந்தோம். ஸோ அவள் நல்லா உட்காந்து சாப்பிட்டுட்டு இருந்தா. அதுக்கப்புறம் ஃபோட்டோஸ்லாம் எடுத்துகிட்டு எங்களோட birthday செலிப்ரேஷனை எண்ட் பண்ணியாச்சு. இவ்வளோ தான் நாங்கள் சிம்பிளாக கொண்டாடின birthday. எப்படி இருந்துச்சுன்னு சொல்லி கீழே கமெண்ட் பண்ணுங்கள்.